ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையிலேருந்து பாருங்கள் ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ மொத்த வேகன்சி வந்து ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தெட்டு வேகன்சி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம சென்னை ரீஜனுக்குமே வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து இருக்குது. தௌசண்ட் ப்ளஸ் வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ்லேயே வந்து அட்டன் பண்ணிக்கலாம். கல்வி தகுதினா நீங்கள் டென்த்து முடிச்சதுலேருந்து டுவெல்த்து, ஐடி, டிப்ளமோ, டிகிரின்னு வந்து உங்களுக்கு எல்லாருமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஸ்டார்டிங் சேலரி முப்பத்தஞ்சாயிரரூபா வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி எயிட் ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So railway recruitment போர்டிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு டெக்னீஷியன் கேட்டகரிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மொத்த வேகன்சினா உங்களுக்கு வந்து ஸோ ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தெட்டு வேகன்சியோடு உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ அதில் வந்து பாருங்கள் எந்தெந்த ட்ரேடில் வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ டெக்னீஷியனில் வந்து பார்த்தோன்னா கிரேட் ஒனில் சிக்னல் கேட்டகரிக்கு வந்து ஸோ உங்களுக்கு வந்து நூற்றி எண்பத்தி மூணு வேகன்சி வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து செவன்த் சிபிசி படி உங்களுக்கு வந்து ஃபைவ் பே லெவல் ஃபைவ் படி உங்களுக்கான சேலரி வந்து அந்த பர்டிகுலர் கேட்டகரிக்கு மட்டும் வந்து இருக்கும். மீதி இருக்கிறது எல்லாமே வந்து பாருங்கள் டெக்னீஷியனில் வந்து கிரேட் த்ரீயில் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. அதில் வந்து track machine, blacksmith, bridge, garage, அதுக்கப்புறம் diesel, so electrical, so fitter, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய ட்ரேடில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு ட்ரேடுக்கும் உங்களுக்கு வேகன்சியுமே இங்கே தனித்தனியாக வந்து இருக்குது. பே லெவல் டூ படி உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். மொத்தம் வேகன்சி வந்து ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தெட்டு வேகன்சி வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை ரீஜனுக்கு வந்து உங்களுக்கு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி முந்நூறுக்கு மேலே வந்து வேகன்சி இருக்குது. ஸோ நம்ம தமிழ்நாட்டிலையுமே வந்து உங்களுக்கு அதிகப்படியான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி எயிட் ஜூலைக்குள்ளே நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து மாடிஃபிகேஷன் ஏதாவது நீங்கள் கரெக்ஷன் வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட் ஆகஸ்ட்லேருந்து டென்த் ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து டெக்னீஷியனில் கிரேட் ஒன் சிக்னலுக்கு வந்து பே லெவல் ஃபைவ் படி நான் சேலரி சொன்ன பார்த்தீங்களா இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறு வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். ஏஜ் பொறுத்த வரைக்கும் minimum eighteen, maximum thirty three வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நூற்றி எண்பத்தி மூணு வேகன்சி வந்து இந்த பர்டிகுலர் கேட்டகரிக்கு இருக்குது. அதே மாதிரி லெவல் டூவில் வந்து பாருங்கள் கிரே டெக்னீஷியன் கிரேட் த்ரீக்கு வந்து nineteen thousand nine hundred basic pay வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே தான் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து வரும். பதினெட்டுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஆறாயிரத்து ஐம்பத்தஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தெட்டு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நீங்கள் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மோர் தென் ஒன் அப்ளிகேஷன் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரே போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ரெண்டு அப்ளிகேஷன்லாம் போடக்கூடாது. நீங்கள் வேறு வேறு போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இங்கே சொல்லிட்டாங்க. ஆனால் தனித்தனியாக நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணணும், ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதெல்லாம் தனித்தனியாக நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏதாவது ஹெல்ப்லைன் உங்களுக்கு வேணும்னா இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு கீழேயே வந்து ஸோ ஃபோன் நம்பர்லேருந்து உங்களுக்கு இமெயில் ஐடியெலாம் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு இல்லை இமெயிலுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட உங்களோட டவுட்ஸ் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம்.
ஸோ நான் ஏஜ் லிமிட் சொன்ன பற்றில அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்டியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அந்த டேட் ஆஃப் பர்த் வைஸாகவே கொடுத்துருக்காங்க. Not earlier தென் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த டேட்லேருந்து நீங்கள் அந்த டேட்டுக்கு அப்புறம் வந்து பிறந்தவங்க வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் இதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம் அந்த டேட்டை வந்து. ஸோ இதில் வந்து குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து லேட்டராக நான் காமிக்கிறேன். கீழே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் ஃபீஸாக வந்து நீங்கள் வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். S C, S T, ex serviceman, P W D, female இவங்க எல்லாத்துக்குமே இரநூத்தம்பது ரூபா ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அது எப்போ பண்ணுவாங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸாம் சிபிடி எக்ஸாம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து இந்த இரநூத்தம்பது ரூபா கொடுத்துருவோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மீதி இருக்கிற கேட்டகரி வந்து ஐநூறுரூபா ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுவீங்க. அதில் நானூறுரூபா வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து கிடைச்சிரும். அது வந்து நீங்கள் சிபிடி அட்டன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நானூறுரூபா வந்து ரீஃபண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கே வந்து அவங்க அனுப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணும்போது மட்டும் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் பே பண்ணுங்கள். அப்போ தான் ரீஃபண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து வரும். ஸோ நீங்கள் வேறு அக்கௌண்ட்லேருந்து பே பண்ணிங்கன்னா அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து ரீஃபண்ட் வந்து போகும். அதையுமே இதில் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அது ரீஃபண்டுக்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸ்க்கான டீட்டெயில்ஸுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதையுமே இதில் நீங்கள் வந்து இதில் செக் பண்ணிக்கலாம். ஸோ ரெக்யூர்மெண்ட் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிபிடி எக்ஸாம் இருக்கும், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும், அதுக்கப்புறம் மெடிக்கல் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிபிடி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு டெக்னீஷியன் கிரேட் ஒன் சிக்னல் கேட்டகரிக்கு வந்து தனியாக பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் வந்து இருக்குது. ஸோ நூறு கொஷின்ஸ் வந்து வரும், தொண்ணூறு நிமிஷம் இருக்கும், நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது, ஒன் பை தேர்டில் வந்து மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு அதுக்கான குவாலிஃபைங் மார்க்குமே வந்து இங்கே கீழேயே சொல்லிட்டாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கான சிலபஸ்மே வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கேயே இருக்குது. டெக்னீஷியன் கிரேட் ஒன் சிக்னல் இருக்குது பற்றில ஃபஸ்ட்டு கேட்டகரி, அதுக்கு வந்து தனியாக சிலபஸ் இருக்குது. அதுக்கப்புறம் செகண்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தனியாக வந்து இதுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையுமே இங்கே கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன் கிரேட் த்ரீக்கான சிலபஸ் வந்து உங்களுக்கு வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டையுமே நீங்கள் வந்து இதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எக்ஸாமுக்கான பேட்டர்ன் வந்து இங்கே தனித்தனியாக வந்து இருக்குது. ஃபைனலாக வந்து உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் மெடிக்கல் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. How to அப்ளைல வந்து நீங்கள் ஆன்லைன் மோடில் தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து இங்கே இருக்குது. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், டெக்னீஷியனில் வந்து கிரேட் ஒன் சிக்னல் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள், பிஎஸ்சியில் வந்து நீங்கள் ஃபிசிக்ஸோ இல்லைனா எலக்ட்ரானிக்ஸோ இல்லைனா கம்ப்யூட்டர் சயின்ஸோ இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா பிஎஸ்சியில் வந்து காம்பினேஷன் ஆஃப் எனி சப்ஸ்ட்ரீம்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது இந்த காம்பினேஷனில் எலக்ட்ரானிக்ஸோ ஃபிசிக்ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸோ இன்ஃபர்மேஷனோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா த்ரீ இயர்ஸ் டிப்ளமோவில் வந்து பாருங்கள், நீங்கள் அந்த பேசிக்கான ஸ்ட்ரீம்ஸில் நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இன்ஜினியரிங்கில் நீங்கள் முடிச்சிருந்தாலுமே இந்த காம்பினேஷன் ஆஃப் ஸ்ட்ரீம்ஸில் நீங்கள் முடிச்சவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து டெக்னீஷியனில் வந்து கிரேடில் வந்து பாருங்கள், ட்ராக் மிஷின் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ஐடியில் வந்து ஸோ என்சிவிடி எஸ்சிவிடிக்கான சர்டிஃபிகேட், அதாவது fitter, electrician, electronics mechanic, instrument mechanic, mechanic mate மெக்கான் mechatronics, mechanic diesel இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் நீங்கள் முடிச்சவங்க வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஸோ டெக்னீஷியனில் கிரேட்லேயே வந்து பாருங்கள், பிளாக் ஸ்மித் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் டென்த்து முடிச்சுட்டு ஐடியில் வந்து ஸோ அவங்க கேட்டிருக்கக்கூடிய ட்ரேடில் வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் தான். ஆனால் வந்து அந்த ஆக்ட் படி நீங்கள் அப்ரண்டிஸ்ஷிப் வந்து முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது ரயில்வேயோட அந்த ஆக்ட் படி நீங்கள் அப்ரண்டிஸ்ஷிப் வந்து பண்ணியிருப்பீங்க பற்றிலாம். ஸோ டென்த்து முடிச்சுட்டு அதுக்கான அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஐடி நீங்கள் முடிக்கல அப்படின்னா டென்த்து முடிச்சவங்களுக்கு வந்து அந்த அப்ரண்டிஸ்ஷிப் வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கூட அவங்களுமே அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா bridge category, carriage and wagon, இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல், இது எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே வந்து நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ஐடி முடிச்சவங்க வந்து எலிஜிபிள். அதே மாதிரி நீங்கள் ஐ டென்த்து முடிச்சுட்டு ஐடி பண்ணாமல் நீங்கள் அப்ரண்டிஸ்ஷிப் வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா அவங்களுமே எலிஜிபிள் தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக இதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதில் ஒரே ஒரு கேட்டகரிக்கு மட்டும் வந்து பார்த்தோன்னா டுவெல்த்து முடிச்சவங்க எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு டெக்னீஷியன்லேயே வந்து எஸ்என்டி கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டுவெல்த்து நீங்கள் ஃபிசிக்ஸ் அண்ட் மேக்ஸ் வந்து நீங்கள் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வந்து நீங்கள் டென்த்து முடிச்சவங்களும் எலிஜிபிள் தான், டுவெல்த்து முடிச்சவங்களும் எலிஜிபிள் தான், ஐடிஐ முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, ஸோ டிகிரி முடிச்சவங்கன்னு வந்து எல்லாருக்குமே வந்து சான்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அது ஒன் பை ஒன்னாக நீங்கள் அந்த போஸ்டிங் வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், வேகன்சிக்கான டீட்டெயில்ஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ரீஜன் வைஸாக உங்களுக்கான வேகன்சி வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் ரீஜனில் வருவோம். அது வந்து சென்னை இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து வரும், சென்னை ஜோனுக்கு வந்து வரும். இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சென்னையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து வேகன்சி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. சென்னைனா சென்னையில் மட்டும் உங்களுக்கு போஸ்டிங் இருக்காது, எல்லா இதுலேயுமே இருக்கும். ஆனால் வந்து அதுக்கான ரீஜன் வந்து உங்களுக்கு வந்து சென்னையாக வந்து கொடுத்துருப்பாங்க அந்த ஜோனு. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், வேகன்சி ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு வேகன்சி வந்து பாருங்கள். ஸோ நம்ம சென்னை ஆர்ஆர்பிக்கு வந்து வந்திருக்கு. ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்கும் எவ்வளோ வேகன்சி, எந்த கம்யூனிட்டியில் வேகன்சி இருக்குங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.